பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பதவியேற்றதிலிருந்து கேஸ், பெட்ரோல், டீசல் விலைகள் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. டிசம்பர் மாதத்தில் மட்டும் கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கு மிகப்பெரிய பேரிடியாக ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கக்கூடிய நிலையில மோடி ஆட்சியில எரிபொருள் கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மோடி ஆட்சி வந்ததிலிருந்து கேஸுக்கு தர வேண்டிய மானியமும் சிறுக சிறுக குறைக்கப்பட்டு தற்போது கேஸ் சிலிண்டர் மானியமும் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுவிட்டது. கேஸ் சிலிண்டர் இப்போது 750 ரூபாய் என்ற விலை நிர்ணயிக்கப்பட்டு இதோடு இந்த விலை நிற்குமா என்ற அச்சத்தோடு மக்கள் இருக்கக்கூடிய நிலையிலே நாள்தோறும் மோடி ஆட்சியில் விலை உயர்ந்து கொண்டே வருகின்றார்கள். கேஸ் மானியத்தை கூட ஒரு சூழ்ச்சியான வகையிலே மோடி ஆட்சியிலே பறித்தார்கள். மோடி ஆட்சிக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சியிலே கேஸ் மானியம் குறைக்கப்பட்டு அந்த மானியத்தை அரசை ஏற்றுக்கொண்டு குறைந்த சிலிண்டருக்கான விலையை மட்டும் மக்கள் கொடுத்து வந்தார்கள். அதை மோடி ஆட்சி வந்தவுடனே மக்களை ஒவ்வொரு குடிமகனையும் கேஸ் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பேரையும் வங்கி கணக்கு தொடங்க சொல்லி 100 ரூபாயிலே வங்கி கணக்கென்று தொடங்க செய்து பின்னால் அந்த வங்கி கணக்கிலே கேஸ் மானியம் நிரப்பப்படும், அனுப்பப்படும், அரசு அனுப்பி வைக்கும் என்று சொல்லி வங்கியிலே கணக்கை தொடங்க வைத்தார்கள். ஆனால் கணக்கு தொடங்கி 6 மாத காலத்திலேயே 1000 ரூபாய் வங்கி இருப்பு தொகை இருந்தால்தான் வங்கியிலே உங்கள் கணக்கு செல்லும் என்று குறுஞ்செய்தி அனுப்பினார்கள். எப்படி மக்களை ஏமாற்றி வங்கி கணக்கை தொடங்க வைத்து மக்களுடைய பணத்தையும் 100 கோடி மக்களுக்கு 100 ரூபாய் என்று சொன்னால் பல ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய பணம் அரசு இருப்புக்கு போனது. ஆனால் மானியம் தற்போது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த கேஸ், எரிபொருள், பெட்ரோல், டீசல் உற்பத்தி செய்கின்ற நாடுகளில் விலை நாள்தோறும் குறைந்து வரக்கூடிய நிலையிலே கொரோனா காலத்திலே விலை இல்லாத பெட்ரோலும் விலை இல்லாத டீசலும் கூட அந்த நாடுகள் வழங்கியது. ஆனால் இந்தியாவில் மட்டும் அந்த காலகட்டத்தில் கூட இந்த எரிபொருள், கேஸ் போன்ற எரிபொருள்கள் விலை உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தற்போதும் பல நாடுகளிலே, ஏன் பாகிஸ்தானிலே கூட பெட்ரோல், டீசல், கேஸ் விலை மிக குறைவாக இருக்கக்கூடிய நிலையிலே இந்தியாவில் மட்டும் அசுர வேகத்திலே உயர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு தந்தை பெரியார் திராவிட கழகம் இந்த விலை உயர்வை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், விலையை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.